வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் அப்டேட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரூ ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் ப்ளஸ் டிஏ உறுதி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்ட் ஒன் வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் தொகையோட அப்டேட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு குறைந்தபட்ச பென்ஷன் தொகை, அது மட்டும் இல்லாமல் டிஏ உறுதின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த மே மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக மாத பென்ஷன் தொகையாக ரூ ஏழாயிரத்தி ஐநூறு பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் தொகையும் ப்ளஸ் டிஏவும் வந்து உறுதியாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்ந்து வந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ரூ ஆயிரம் ரூபாய் மாதம் வாங்கிட்டு இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து மாதம் பென்ஷன் தொகையாக வாங்கி வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எழுபத்தெட்டு லட்சம் பேருக்கு மேலே ரிட்டையர்ட் ஆன பயனாளிகள் இதில் பயன்பெறாங்க. அது இல்லாமல் டிஏவும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை மாறி வரும், அதாவது பார்த்திங்கன்னா உயர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா விலைவாசி ஏற்றம் தாழ்வு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பென்ஷன் பயனாளிகள் இதனால் பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதாந்திர ஊதியம் மற்றும் டிஏ பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்கள் இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பார்ட் டூ வீடியோவில் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.